எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இப்போ நம்ம போன வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் ஐந்தாவது பாசுரமான மண்ணு பெரும் புகழ், அதில் ஆண்டாள் குயிலை வேண்டுகிறாள். அதில் வந்து ஐந்தாவது பாசுரமும் ஆறாவது பாசுரமும் அனுபவித்தோம், சேவித்தோம், அதனுடைய அர்த்தங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இப்போ இந்த செஷனில் ஏழாவது எட்டாவது பாசுரங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ ஏழாவது பாசுரம் என்ன, எட்டாவது பாசுரம் என்ன? ஏழாவது பாசுரத்தை திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டவனை பற்றி அவ சொல்றா. இந்த எட்டாவது பாசுரத்துல ராமனை பத்தி அவ சொல்றா. ஏழாவது பாசுரம், பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வது ஓர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆக்கோலம் செய்யும் அம் குயிலே, உனக்கு என்னை மறைந்து உறைவு. ஆழியும் சங்கும் ஒன் தண்டும் தங்கிய கையவனை வரக்கூவில் நீ சாலத் தருமம் பெறுதி. அதாவது பொங்கிய பாற்கடல் கொள்வானை, நன்ன அலைகள் அல அல அலையா வர அலைகளை பார்க்கும் பொழுதே ஆனந்தம் வரும். அப்படியப்பட்ட அந்த அலைகள் நிரம்பிய பாற்கடலில் பள்ளி கொள்கிறானை, சயனித்துக் கொண்டிருக்கிறவனை புணர்வது கூடுவதுதான் ஒரு ஆசை எனக்கு. அவனுக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதுதான் என் ஆசை. அதனாலதான் என்னுடைய கொங்கை கிளர்ந்து குமைந்து கூதுகளித்தேன். என்னுடைய மார்பகங்கள் எல்லாம் கிளர்கிறது, ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறது அவனை நினைச்சாலே எனக்கு. குமைத்து கூதுகளித்து ரொம்ப உற்சாகப்படுறான். அவனை நினைச்சாலே எனக்கு ஒரு சந்தோஷம் வருது. என்னுடைய உயிரை அவன் உருக்கி துன்புறுத்துகிறான். என் ஆவியை, என் உயிரை அவன் உருக்குறான், என்னை துன்புறுத்துறான். நான் என்னமோ அவனை அடையணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அவன் என்ன துன்புறுத்துறான். உனக்கு என்னை மறைந்து உறைவு அக்குயிலே, ஆனா நீ என்னமோ மறைஞ்சு மறைஞ்சு கண்ணை மூடின்னு தூங்குற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணின்னு இருக்க. மறைந்து உறைவு, நீ மறைஞ்சு இருந்துன்னு இருக்க. ஆழியும் சங்கும் ஒன் தண்டும், ஆழி சக்கரம், சங்கு பாஞ்சசன்யம், சக்கரத்தாழ்வானும் பாஞ்சசன்யம், இடது இரண்டு கைகளில் இடக்கையில் சங்கு வலக்கையில் ஆழியும், ஒன் ஒன்னுனா ஒளிமிக்க தண்டும் கௌமோதிகி என்ற கதையும் தாங்கிய கையவனை கொண்ட கை உள்ளவன் வரக்கூவில் நீ சால தருமம் பெறுதி. நீ மிகுந்த தர்மம் பெற்றவனாக இருப்பாய், நீ மிகுந்த தர்மம் செய்தவனாக இருப்பாய். அவன் வர நீ கூவினால் மிகுந்த தர்மம் செய்தவனாக நீ இருப்பாய். அதாவது பொங்கிய பாற்கடல் அலைகள் நிறைய நிறைய கொண்ட அந்த பாற்கடலிலே சயனித்துக் கொண்டிருக்கிற அந்த அரங்கநாதன், அந்த பள்ளிக்கொண்டான் அவனை சேரணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அவனை நினைச்சி நினைச்சி என்னுடைய மார்பகங்கள் கிளறுகிறது. அவனை நினைச்சி நினைச்சி நான் உற்சாகம் அடைகிறேன். ஆனா அவன் என்னுடைய உயிரை துன்புறுத்துகிறான், ஆவுலம் துன்புறுத்துகிறான், செய்கிறான். குயிலே, அழகிய குயிலே, அம் குயிலேனா அழகிய குயிலே, உனக்கு என்ன, நீ என்ன இப்படி மறைஞ்சி மரத்துக்கு நடுவுல மறைஞ்சி இருக்கிய? அந்த கையில சக்கரமும் சங்கும் அழகான ஒளிமிக்க கௌமோதகி என்ற கதையும் கையில் கொண்டவன் வந்தால் நீ கூவினால் உனக்கு ரொம்ப தர்மமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல ஏழாவது பாசுரத்துல அவ சொல்றா. எட்டாவது பாசுரம். சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தம் உடையன் நாங்கள் எம் இல்லிருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேம்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்து ஒல்லை கூகிய கூகிற்றையாகில் அவனை நான் செய்வது காணேன். அதாவது சாரங்கம் வில், வில்லை வளர்ச்சி, வில்ல வளர்ச்சி தன்னுடைய பெரிய கைகளால வில்ல தூக்கறானா, வில்ல வளைக்கிறானா சத்துரன். சத்துரன் அப்படின்னா நல்ல டேலண்ட் ஆனவன், நல்ல புத்திசாலி. நம்ம சத்துர் அப்படின்னே படிச்சிருப்போம் பல இடங்கள்ல. சத்துரன் நல்ல புத்திசாலி. வில்ல வளைக்கிறதுல மட்டும் புத்திசாலி இல்லை, அவன் காதலிலும் பொருத்தமுடையவன். அவன் அவன் மேல அன்பு வச்சா அந்த அன்புக்கு அவன் பொருத்தமுடையவன். நாங்கள் எம் இல்லிருந்து ஒட்டிய கச்சங்கம், நாங்க ஒன்னா இருக்கும் பொழுது எங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் வந்தது. நாங்க ரெண்டு பேரும் ஒட்டிய கச்சங்கன்னா எங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருந்தது. என்ன தெரியுமா அது? நானும் அவனும் அரிதும். அது எனக்கும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த எனக்கும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க அப்பயே ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். தேம்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும், இனிய பழங்களை உடைய அந்த மாந்தோப்பு, குயிலுக்கு மாந்தோப்பு தான் ரொம்ப பிடிக்கும். இனிய பழங்களை உடைய அந்த மாந்தோப்பிலே அந்த தளிர், அந்த மாந்தளிர்களை கொத்துகின்ற குயிலே, சின்ன குயிலே, திருமாலை, அந்த ஸ்ரீயப்பதியான திருமால் இங்கு வந்தால் அங்கு விரைந்து, அங்கிருந்து எங்க இருக்கான் இப்போ அவன் வைகுண்டத்துல இருக்கான், அங்கிருந்து இங்கு விரைந்து ஒல்லை குகியாற்றில் குயிக்கா வரத்துக்கு நீ கூவினால், நீ கூவிடு, அவனை வர வழிச்சிடு, மத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவனை நான் செய்வனக்கான். அப்புறம் என் மிடுக்கா பார்க்கலாம், அப்புறம் என்னுடைய டேலண்டா பார்க்கலாம், வரவழைக்க மட்டும் வர வச்சுடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல ஆண்டாள் பெருமாளை இங்க வரவழைக்கிறதுக்கு அந்த குயிலை கூப்பிட்றா. ஏன்னா எனக்கு அவனுக்கு முன்னாடியே ஒரு உடன்படிக்கை, அவன் அதை மறந்துட்டான், ஆனா நீ அவனை வரவழைச்சிரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றா. சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம் இல்லிருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேம்கனி மாம்பொழில் செந்தளிர் போதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்து ஒல்லை கூகியா கூகிற்றையாகில் அவனை நான் செய்வன காணே அப்படின்னு இந்த பாசுரத்துல குயிலை அவ அவ அவனை பெருமாளை கூட்டிட்டு வர சொல்லி கேட்கிறா. இப்ப ஏழு எட்டு பாசுரங்களை நம்ம இப்போ இங்க அனுபவித்தோம். உங்களுடைய கமெண்ட் எல்லாம் நீங்க கட்டாயம் போடணும், லைக் பட்டன் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்க கொடுக்க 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 தான் எங்களுக்கு உற்சாகமும் சந்தோஷமும் ஆர்வமும் வரும். மிக்க நன்றி. அடுத்த செஷன்ல ஒன்பது பத்து பதினொன்னு மூன்று பாசுரங்களை நாம் அனுபவிக்கலாம். மிக்க நன்றி.